ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சில்ட்ரன், வணக்கம். நான் Anbudan lkn. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது Phylosophy and Religionல ஆழ்வார்களை பற்றியது. சைவ திருமுறைகள் பார்த்தோம், இப்போ வைணவர்களை பற்றி பார்ப்போம். அதாவது நம்மாழ்வார்லேருந்து ஆழ்வார் பாடல்கள் பற்றி, ஆழ்வார்களுடைய பாடல்கள் என்னென்ன சொல்லுது. ஆழ்வார்களை வைணவர்கள் விஷ்ணு பெருமாளை கும்பிடுறாங்க. அதாவது எல்லா கடவுளும் ஒன்று தான். அரியும் சிவனும் ஒன்று, அறியாதவர் வாயில மண் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் எல்லா கடவுள்களும் ஒன்று தான். இந்த பாகுபாடெல்லாம் மனிதன் செய்தது. ஆழ்வார் பாடல்கள் பற்றி பாடல்களை பின்வருமாறு பாகுபடுத்தி கூறலாம். முதற்குறிப்பால் பெயர் பெற்றவை திருப்பல்லாண்டு, அபலநாதிப்பிரான், கன்னி ஆணவம், திருத்தாம்பு. இவையெல்லாம் இப்படி பிரித்து பாடலாம். பல்லாண்டு ஒரு அருமையான பல்லாண்டிருக்கு. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம், மல்லாண்டத்தின் தோள் மணிவண்ணா, மல்லாண்டத்தின் தோள் மணிவண்ணா, உன் சேவடி சேப்பி திருப்பாட்டு பல்லாண்டு. அப்படி வரும் ஒரு பல்லாண்டு பாடல் இது. அந்தாதி தடையாக பெயர் பெற்றவை. இப்போ வந்து நம்ம திருவந்தாதி எல்லாம் இப்படி இப்போ நம்ம இந்த டிவியில் வர இதெல்லாம் பார்க்குறோம். அதாவது அந்தாட்சரி அப்படின்னு, அதுக்கெல்லாம் முதல்ல வந்தது இந்த அந்தாதி தான். முதல் திருவந்தாதி, இரண்டாம் திருவந்தாதி, மூன்றாம் திருவந்தாதி, இப்படியெல்லாம் அந்தாதி பாடல் அது முடிவடைகிற சமயத்தில் ரெண்டாவது பேரா தொடங்கும். அதுதான் அந்தாதி. அதுக்கப்புறம் முதற்குறிப்பாலும் அந்தாதி தொடராலும் பெற்றது நான்முகன் திருவந்தாதி. முதற்குறிப்பாக இருந்தாலும் சரி, கடைசி வார்த்தையாக இருந்தாலும் சரி, அது நான்முகன் திருவந்தாதி. பாடியவர்கள் பெயர் பெற்றவை பெரியாழ்வார் திருமொழி, நாச்சியார் திருமொழி, பெருமாள் திருமொழி. இவையெல்லாம் பெயரால் திருமொழியாக பெயர். இப்போ வைணவர்களுடைய பெயர்கள், ஊர் பெயர்கள், புத்தக பெயர்கள் எல்லாமே இந்த திரு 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 என்ற அடைமொழியுடன் வரும். திரு என்றாவே பொருள், அழகு என்ற பெயர்.
ஆலவாய் பெயர் பெற்றவை பெரிய திருமொழி, திருக்கொழுங்குற்றி, இவையெல்லாம் அந்த பெயர்கள் பெற்றவை. அப்புறம் பாவார் பெயர் பெற்றவை திருவாசிரியம், திருச்சந்த விருத்தம், திருவிருத்தம், திருக்குருத்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம். நான் சொன்னேன் இல்லையா, எல்லாம் திரு திருன்னு தான் வரும். செயலால் பெயர் பெற்றவை திருப்பாவை, திருப்பள்ளி எழுச்சி, சிறிய திருமடல், பெரிய திருமடல். இதெல்லாம் செயலால் பெயர் பெற்றவை. தன்மையால் பெயர் பெற்றது திருமாலை. சிறப்பால் பெயர் பெற்றது திருவாய்மொழி. இதெல்லாம் 4000 திவ்ய பிரபந்தம். நூல்முகம் பக்கம் 23, 24, திருவேங்கடத்தான் திருமன்றம், சென்னை. பாகுபாட்டில் சிறு மாற்றம் செய்து இங்கு கூறப்பட்டுள்ளது. அக்னிஹோத்திரம் ராமானுஜ தாத்தாச்சாரியார் பெரிய பண்டிதர் இவர். வரலாற்றில் சிறந்த வைணவம் என்ற தம் நூலில் ஆழ்வார்களின் பாடல்களை பற்றி கூறும் கருத்துக்களுள் சில பின்வருமாறு: பெரியாழ்வாரும் நம்மாழ்வாரும் திருமாலின் 12 வியூகங்களை புகழ்ந்து பாடியுள்ளனர். இவர்கள் ராமர், கிருஷ்ணர் அவதாரங்களை அதிகம் போற்றியுள்ளனர். நரசிம்மர், வாமனன், திருவிக்கிரமன் ஆகிய அவதாரங்களை ஆங்காங்கே குறிப்பிட்டு ஏனைய அவதாரங்களாக அருகிலேயே பயன்படுத்தப்படுகிறது. ஒவ்வொரு பதிகத்திலும் திருக்கடைக்காப்பிலும் பல ஸ்ருதி சொல்வது பொதுமக்களின் உள்ளத்தை இப்பாடல்களின் பக்கம் ஈர்க்க பயன்படுகிறது. பகவானுடைய பண்பு நலன்களையும் திருவிளையாடல்களையும் பாடுகிறார்கள். தங்கள் தூய உள்ளத்தார் பகவானை அகக்கண் முன் கொண்டு வருகிறார். இதுதான் இவர்களுடைய பாடல்களின் தனிச்சிறப்பு. இறைவனையே நம் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்திடுவாங்க. நீங்கள் எந்த பாடல்களை எடுத்துக்கங்க, சைவமாகட்டும் வைணவமாகட்டும் எதாகட்டும், அவர்களுடைய அந்த உள்ளார்ந்த பண்பு நம் கண்முன்னே இறைவனை கொண்டு வந்து காட்டிவிடும். அனுபவம் சிந்திக்கும் பொழுது இவர்கள் அடையும் மகிழ்ச்சியுடன் அந்த அனுபவம் தடைப்படும் பொழுது இவர்கள் படும் துன்பமும் இவர்களுடைய பாடல்களில் காணப்படுகின்றன. இறைவனின் பெருமைகளை புகழ்ந்து தங்களை தாழ்த்தி கூறும் சைவ திருமுறைகளில் மாணிக்க வாசகர் இறைவனை பெரிதும் புகழ்ந்து தன்னை நாயினும் கீழ்ப்பட்டவராக பல இடங்களில் குறிப்பிடுவார். திருமழிசை ஆழ்வார் நாராயணனை தவிர ஏனைய தெய்வங்களை பற்றி தெய்வமாக ஏற்க மாட்டார்.
ஆழ்வார் பாசுரங்களில் திருமகள், மணமகள், ஆயர், மடப்பள்ளி ஆகிய ஸ்ரீ பூரி நீனாதேவியின் சிற்சில இடங்களில் பகவானோடு சேர்ந்து பேசப்படுகின்றனவே அன்றி அவர்களுக்காக தனியாக ஒரு பாசுரமும் இல்லை. திருவெட்டெழுத்தை பற்றி குறிப்பிடும் ஆழ்வார்கள் துன்பம் பற்றி குறிப்பிடவில்லை. இவர்கள் காலத்து வழிபடும் மலர்கள், தூபம், தீபம் இவற்றை கொண்டு இறைவன் புகழ்பாடுவதோடு அமைந்து விடுகின்றன. வரலாற்றில் பிறந்த வைணவம் என்ற நூலில் நீங்கள் இதை காணலாம். இவ்வாழ்வார்கள் பாடியவற்றில் நம்மாழ்வார் அருளிய 4 பிரபந்தங்களில் 4 வேதங்கள் என்றும், திருமங்கை மன்னன் பாடிய 6 பிரபந்தங்களையும் 6 அங்கங்கள் என்றும், மற்றவை என்பதும், ஆண்டாள் மதுரகவி நீங்களாக பாடியவற்றை உபராகங்களில் என்றும் கூறுவர். அருணாச்சலம் வைணவ சமயம் ஒரு அறிமுகம் என்ற நூலில் இவை கிடைக்கின்றது. ஆழ்வார்களின் பாடல்களை நாதமுனிகள் 4000 திவ்ய பிரபந்தமாக தொகுத்துள்ளார். அதற்கு பல உரைகளை வெளிவந்துள்ளது. குறிப்பிடத்தக்கவை நப்பின்னையும் பெரியவாய்ச்சான் பிள்ளையும் எழுதியவைகளாகும். எழுதியவருடைய பெயர்கள். சைவ திருமடங்கள். சொற்பொருள் விளக்கம். மடம் என்ற சொல்லுக்கு முனிவர் வாழுமிடம் என பிங்களம் என்ற நிகண்டு நூல் பொருள் கூறுகிறது. நைஷ்டிக பிரம்மாச்சாரிகளும் சந்நியாசிகளும் ஆசிரியர் வாழும் இடங்களென பல்கலைக்கழக பேரகராதி பொருள் கூறுகின்றது. ஆதியில் மடம் என்பது துறவிகளின் குடில் கொண்டே பொருள்பட்டது. பின்னர் பல துறவிகளின் குடில்கள் கூட்டத்தை குறிப்பதாயிற்று. சாகுந்தல நாடகத்தில் கண்ணுவ முனிவரின் ஆசிரமம் அத்தகையது. நாளடைவில் பல துறவிகள் ஒன்றாக சேர்ந்து வாழும் இடம் மடம் என்பதாக ஆயிற்று என்று தமிழ் கலைக்களஞ்சியம் விளக்கம் தருகின்றது. தமிழ் கலைக்களஞ்சியம் மேற்கோள் இரா செல்வகணபதி, தமிழ் வளர்க்கும் தருமபுரம். சரி, இப்போ மடம் என்பது என்ன அப்படின்னு சொல்கிறோம். மடம் என்பது ஆதீனம் என்ற சொல்லாலும் குறிக்கப்படும். சைவத்தில் சிவபெருமான் உபதேசித்த சிவஞானோபதேசத்தை வழி வழியாக போற்றி பாதுகாத்து பரப்பி வரும் இடங்கள் சைவ மடம் அல்லது சைவ ஆதீனங்கள் என்று கூறப்படும். சிவஞானமானது பரம்பரை பரம்பரையால் உபதேசிக்கப்பட்டு வருகிறது. பரம்பரை என்பதை குறிக்கும் சொல் சந்தானம் என்பதாகும். இது தொடர்ந்து வருதல் என பொருள் தரும். இச்சந்தானமாம் இருவகைப்படும் என பாகுபடுத்தி சொல்லப்படுகிறது.
அகச்சந்தானம், புறச்சந்தானம். அகச்சந்தானம் நால்வரவர்கள் கையிலே உள்ளவர்கள் அவர்கள். சிவபெருமானிடத்திலிருந்து அருள் பெற்றதின் பெருமாள் நந்தியம் பெருமாளிடம் உபதேசம் பெற்ற சனற்குமாரர், சனற்குமாரரிடம் உபதேசம் பெற்ற சத்திய ஞான தரிசனிகள், சத்திய ஞான தரிசனிகளிடமிருந்து உபதேசம் பெற்ற பரஞ்சோதியார். இவர்களெல்லாம் நால்வர் என்றும் அந்த மடத்திலே வசிக்கின்ற மாமுனிகள் என்றும் கூறப்படுகின்றன. இவை அகச்சந்தானத்தின் வழி வருவது. இனி புறச்சந்தானம் என்பது என்ன என்பதை பார்ப்போம். புறச்சந்தானம் என்பது பூவுலகில் உள்ளவர்களை குறிக்கும். அவர்களில் நால்வரானவர் முதலாதவர் பரஞ்சோதியார், உபதேசம் பெற்ற மெய்கண்ட தேவர், அருணந்தி சிவாச்சாரியார், மறைஞான சம்பந்தர், உமாபதி சிவம். உமாபதி சிவம் வழிவந்த மாணாக்கரால் தோற்றுவிக்கப்பட்டவை திருவாவடுதுறை மடமும் தருமபுரமாதீனமும் ஆகும். முதற்கண் திருவாவடுதுறை மடம் பற்றி காண்போம். திருவாவடுதுறை மடம் உமாபதி சிவத்தின் முதல் மாணாக்கர் அருணாச்சிவாய தேசிகர் இவர்களால் திருவாவடுதுறையில் உள்ள சித்த சிவபிரகாச ஞானோபதேசம் செய்தார். இவர் நமச்சிவாய மூர்த்திகட்கு ஞானோபதேசம் செய்தார். இவரே திருவாவடுதுறை ஆதீனத்தை நிலைநாட்டியவர். இவர் சித்த சிவபிரகாசமான தேசிகருக்கு ஞானோபதேசம் செய்தார். அவர் மறைஞான தேசிகருக்கு ஞானோபதேசம் செய்தார். அவர் சந்நிதி பாதத்துக்கு ஞானோபதேசம் செய்தார். இருந்தாலும் அவரால் ஆச்சாரியரை நிலை பெற இடமில்லாததால் சிவபிரகாச தேசிகர் மற்றும் இருவர் அம்பலவாண தேசிகருக்கும் தெக்கணாமூர்த்தி தேசிகருக்கும் ஆசாரியார் என்ற நிலையை அருளினார். அம்பலவான தேசிகர் சிவஞானத்தை உணர்ந்து எழுதிய நூல்கள் 10 ஆகும். 10 நூல்கள் எழுதியிருக்கிறார். என்னென்னு பார்ப்போமா? தசகாசியம், தன காரியம், சன்மார்க்க சித்தியார், சிவாக்கிரம தெளிவு, சித்தாந்தம் மற்றொன்ற, சித்தாந்த சிகாமணி, உபாயத்திட்டை வெண்பா, உபதேச வெண்பா, நிட்டை விளக்கம். நிட்டைங்கிறது நிஷ்டைன்னு சொல்கிறோம்ல, அதுதான். அதிசய மானச, நமச்சிவாய மாலை, இவையெல்லாம் அவர் எழுதிய புத்தகங்கள். தெக்கணாமூர்த்தி தேசிகர் இயற்றிய நூல்கள் 2. அவை தசகாரியம், உபதேச பட்டுரை என்பன. இவர் சின்ன பட்டத்தில் இருந்தபோதே இறைவனடி சேர்ந்தார். பெரிய பட்டத்திலுள்ள அம்பலவான தேசிகருக்கு பின் உருத்திர கொடி தேசிக ஆச்சாரியராய் வந்தார். அவருக்கு பிறகு வந்த ஆச்சாரியர்கள் முறையே முன் வேலப்ப தேசிகர், குமாரசாமி தேசிகர், பிற்குமாரசாமி தேசிகர், மாசிலாமணி தேசிகர், சுவாமிநாத தேசிகர், அம்பலவான தேசிகர், ராமலிங்க தேசிகர், முன்வேலப்ப தேசிகர், பின்வேலப்ப தேசிகர். இவர்கள் இயற்றிய திருப்பறியலூர் புராணம். இவர் காலத்து சின்ன பட்டத்தாராகிய திவிநீய வேலப்ப தேசிகர் பஞ்சாங்கரப்பற்றடை, ஞானபூஜா விதி, மரப்பட்டவனை என்ற நூல்கள் அருளிச் செய்தார். திருச்சிற்றம்பல தேசிகர், அம்பலவான தேசிகர், சுப்பிரமணிய தேசிகர், வைத்தியலிங்க தேசிகர் இப்பொழுது திருவாவடுதுறை ஆதீன ஆசிரியராக இருப்பவர். 23வது சிவப்பிரகாச பண்டார சந்நிதி ஆவார். திருவாவடுதுறை ஆதீனம் பல சமய பிரச்சாரங்களை ஆட்கள் மூலம் செய்வதோடு அல்லாமல் கல்வி பணிக்கும் சமூக நலனுக்கும் பல அருட்கொடைகளை வழங்கி வருகின்றது. முதலாம் அம்பலவான தேசிகர் இயற்றியதாக கூறப்பட்ட நூல்களுள் தெக்கணாமூர்த்தி தேசிகர் இயற்றிய இரு நூல்களும், தேசியர் இயற்றிய தசா காரியமும், பின் வேலப்ப தேசிகர் இயற்றிய பஞ்சகாப்பற்றையும் சேர்ந்து திருவாவடுதுறை ஆதீன பண்டார சாத்திரங்கள் என்று கூறப்படும். இன்னும் திருவாவடுதுறை ஆதீனம் மெய்கண்டார் என்னும் சமயத்திங்கள் மூலம் சிவஞானம் பரப்பி வருகிறது. திருவாவடுதுறை ஆதீன வெளியீடாக வந்துள்ள நூல்கள் பல பல. பல பல நூல்கள் வந்துள்ளன. அவற்றை பற்றி பார்ப்போம். தருமபுர ஆதீனம். உமாபதி சிவத்தின் மாணாக்கருள் ஒருவர் மச்சு செட்டியார் என்பவர். இவர் இயற்றிய நூல் ஞானபூசை திருவிருத்தம். இவருடைய மாணாக்கர் நால்வருள் சிறந்தவர் கங்கை மெய்கண்டார். இவர் மாணவர் சீர்காழி சிற்றம்பல நாடிகள். இவர் இயற்றிய நூல்கள் பெரிதும் சிவப்பிரகாச கருத்துரை சூத்திரம், திருச்செந்தூர் அகவல் முதலியன. இவர் மாணவர் தத்துவ பிரகாசர் எழுதிய நூல் தத்துவ பிரகாசம் என்பது சிற்றம்பல நாடிகளின் மற்றொரு மாணாக்கரான பழுதைக்காட்டு ஞானப்பிரகாசரின் மாணாக்கர் திருவாரூர் சகல ஞானப்பிரகாசர் ஆவார். இவர் இயற்றிய நூல்கள் சிவானந்த போதம், பிரசாத கட்டளை, அத்துமா கட்டளை, சிவபூச்சை அகவல் என்பன. இவருடைய மாணாக்கர் குருஞான சம்பந்தர். இவர் இயற்றிய முதல் எட்டாவது இவை சித்தாந்த அட்டகம் எனப்படும்.
பிரசாத கட்டளை, அத்துமா கட்டளை, சிவபூசை அகவல் என்பன இவருடைய மாணாக்கர் குருஞான சம்பந்தர். இவர் இயற்றிய நூல்கள் 8 ஆகும். அவற்றை சித்தாந்த அட்டகம் எனப்படும். அவை சிவபோக சாரம், சோடாச்சலம் பிரதாஷஷ்டகம், திரிபதார்த்த ரூபாதி தசகாரிய அகவல், பண்டார கலித்துறை, சொக்கநாதர் கலித்துறை, சொக்கநாதர் வெண்பா, முக்தி நிச்சயம், ஞானாபரண விளக்கம் இவை. ஓகே. ஞான சம்பந்தரரே தர்மாபுரத்தை நிறுவியவர் என்பதை பல ஆச்சாரிய பெருமக்கள் ஆனந்த பரவச தேசிகர், சச்சிதானந்த மாசிலாமணி தேசிகர் இவர் குமரகுருபர அடிகளுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார், உபதேசம் செய்தார். தம்பிரான்கள். திருஞான சம்பந்த தேசிகர் வெள்ளியம்பல வாரண தம்பிரான், திருவம்பல தேசிகர், அழகிய சிற்றம்பல தேசிகர், திருநாவுக்கரசர் தேசிகர், சிவஞான தேசிகர், சச்சிதானந்த தேசிகர், முத்துக்குமார தேசிகர், ஞானசம்பந்த தேசிகர், கந்தப்ப தேசிகர், சிவஞான தேசிகர், மாணிக்கவாசக தேசிகர், சச்சிதானந்த தேசிகர், எத்தனை ஞானசம்பந்தர், சண்முக தேசிகர், சுப்பிரமணிய தேசிகர் முதலியோர். இப்போதிருப்பவர் 26வது சன்னிதானம் சண்முக தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளாவர். இவ்வாதீனத்துக்கு பண்டார சாத்திரங்களும் பிற நூல்களும் பல உள்ளன. தருமபுர ஆதீனம் ஆற்றி வரும் தமிழ் தொண்டும் சிவத்தொண்டும் அளப்பரியன. தருமபுர ஆதீன வெளியீடாக வந்துள்ள நூல்கள் கணக்கற்றவை. சைவ திருமுறைகள் 10 வரை திருத்த ஆச்சாரியர்களைக் கொண்டு உரை எழுதச் செய்திருக்கின்றனர். ஞானசம்பந்தம் என்ற சமயத்திங்கள் இதழ் மூலம் தமிழ் வசனமும் பரப்பி வருகின்றனர். திருப்பனந்தாள் மடம் ஸ்ரீ குமரகுருபர அடிகளால் தோற்றுவிக்கப்பட்டது. தற்போதைய தலைவர் சிவத்திரு முத்துக்குமார சுவாமி தம்பிரான் சுவாமிகள் ஆவர். குமரகுருபரர் என்னும் சமயத்திங்கள் இதழ் வழியே தமிழும் சைவமும் பரப்பி வருகின்றது. காசி மடம் 12 திருமுறை பதிப்பு நிதி ஒன்றை அமைத்து சைவ திருமுறைகள் 12ஐயும் அச்சிட்டு வெளியிட்டுள்ளது. சுந்தரமூர்த்தி அவர்களை கொண்டு சித்தாந்த சாத்திரங்கட்கு உரைநூல் எழுதி அச்சிட்டு வெளியிட்டுள்ளது. இம்மடத்து வெளியீட்டு நூல்கள் பல அண்ணாமலை பல்கலைக்கழக அறக்கட்டளை மொழி தமிழ் இலக்கண நூல்களாக அச்சிட்டு வெளியிடப்பட்டுள்ளன. தேவார ஆசிரியர்கள் காலத்திற்கு மிக முற்பட்ட திருமூலர் காலத்திலேயே சன்மார்க்க சைவத்தை மேற்கொண்ட 7 மடங்கள் இருந்ததாக திருமூலர் திருமந்திரம் சான்று தருகிறது. திருமூலர் திருமந்திரம் 3000 வருடங்களுக்கு முந்தியது.
ஒவ்வொன்றிலும் ஒரு ஒரு குருநாதர் இருந்தார். இவர்கள் முறையே மூவர், காலங்கார் என்றெல்லாம் புகழ்பெற்றவர்கள். அகோரர், மாளிகைத்தேவர், நாதாந்தர், பரமானந்தர், போக்தேவர், திருமூலர் மடத்து வழிவந்த சீடர்கள் மூலம் மூலன் மரபினர் எனப்பட்டனர். திருமூலர் கூட வந்ததனால மூலன் மரபினர் எனப்பட்டனர். இவர் செயல்களை தமிழ் வளர்க்கும் தருமபுரம் மூலம் மரபில் வந்தவர்களே கிபி 17ஆம் நூற்றாண்டின் தாயுமானவர்கட்கும் குருவாக விளங்கிய மௌன குருவாரார். மந்திர குருவோயக தந்திர குருவே மூலன் மரபில் ஒரு மௌனம் குருவே என்று ஒரு பாடல் மூலம் அறிந்து கொள்ளலாம். சரி, இனி வருபவற்றை அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். இன்னும் இருக்கு சைவ திருமடங்கள் ஆற்றிய தொண்டும் அவற்றின் பெயர்களும் யாரெல்லாம் இருந்தாங்க அப்படிங்கிறது நிறையா வருது. சைவ மடத்துக்கு பிறகு வைணவ திருமடங்கள் வருது. அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். நீங்கள் இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. என்னுடைய இந்த நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டே தான் இருக்கேன். Anbudan lkn எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற எல்லா வீடியோவும் வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோ பார்க்கலாம். Until that, bye.